வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 3/3/2024 அதிகாலை 1 மணி. நம்ம இப்போ எங்கே பயணம் பண்ணிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு கிராஸ் ஆகிறோம். cheyyar to Thirunallar தெய்வீக பயணம் போய்க்கிறோம். ஒரு நாள் தெய்வீக பயணம் திருநள்ளார் சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணுறதுக்காக போய்க்கிறோம். இப்போதைக்கு உளுந்தூர்பேட்டை டோல் பிளாசா வந்துக்கிறோம். லாரிலாம் நிற்கிது. அநேகமாக ஆர்டி வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். உள்ளே போவோம் தம்பி.
வீடியோ போட்டா.
உள்ள போ. ஏய், நீ தான் உள்ளே போ. ஒரு ஆள் உள்ளே போ. உள்ள போ. டோலே பிறகு உளுந்தூர்பேட்டை டோலே ஃபுல்லாக இருக்குது.
பேசுங்கண்ணா.
ஆ, நிற்கல.
ஆப்ஷன் தான். வண்டியில் போயிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக பேசுவாங்க.
எல்லாம் ஃப்ரீ தான். தூக்கம் வராதவங்க ஃப்ரீயாக பேசுங்க, தூக்கம் வரவங்க தூங்குங்க. ஆ, நைட்டில் க்ளோஸாக இருக்க பார்த்து.
ஆ, நீங்கள் மட்டும் இப்போ தூங்காமல் ஓட்டினே இருக்கீங்க வண்டியை. நீங்கள் மட்டும் தூங்காமல் வண்டி ஓட்டுறீங்களா? எப்படி தூங்காமல் வண்டி ஓட்டுறீங்க? எல்லாம் தூங்கிட்டு வராங்க பின்னாடி இருக்கிறவங்களாம்.
தூங்காமல் ஓட்டுறேன்னா
ஆ
டிரைவர் சீட்டுக்கு ஒரு மரியாதை இருக்கு.
ஆ
அந்த சீட்டில் ஏறி உட்காந்துட்டுனா உங்களுக்கு தூக்கமே வராது.
ஆ திடீர்னு உங்கள் கண்ணு சொக்கிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே தண்ணி குடிக்கிறது.
ஆ
ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, நம்மளுக்கு மேலே கொஞ்சம் தைலம் தேய்க்கிற பழக்கம்.
ஆ
லைட்டாக கொஞ்சம் டயர்டாகிற மாதிரி இருந்தால் சும்மா தைலம் தேய்ச்சிக்குவோம்.
ஆ யாருமெல்லாம் நீ மணி டைம்
ஓரளவுக்கு நமக்கு தெரியும் டயர்டாக இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கேற்ற மாதிரி எதை பட்டாணி எதனா ஸ்நாக்ஸ் வாயில் போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கோ, தூக்கம் இல்லாமல் அப்படியே வண்டி ஓட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதையும் மீறி டயர்டாக இருக்குதுன்னா ஒரு டீ கடை பார்த்து டீ பிரேக் கொடுத்துடலாம் மக்களுக்கு.
ஆ
ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் எல்லாம் போயிட்டு வரணும்னா நம்ம இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து யூரின்லாம் போயிட்டு கிட்டு தண்ணி குடிச்சு டீ சாப்பிட்டோம்னா வச்சுக்கோ, தூக்கம் தெளிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ
இப்படி தான் மேனேஜ் பண்ணி டெய்லியும் வண்டி ஓட்டிக்கிறோம்.
ஒரு ஆ இப்போ ஒரு ஆஃபீஸில் கிளம்புறேன்னா
அப்படியே சுத்தமாக முடியல, கண்ணு சொருவுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு மணி நேரம் கஸ்டமர்கிட்ட டைம் கேட்டு வண்டி எங்கன்னா ஒரு இடமா பார்த்து ஓரம் கட்டி ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கணும்.
ஆ ஆ ரெஸ்ட் எடுத்துருவீங்க கண்டிப்பாக.
ஆமாம், சுத்தமாக நான் சொல்லிட்டு மூணாவது கட்டம்.
ஆ
ஃபஸ்ட்டு கட்டம் நமக்கு தெரியும், ரெண்டாவது கட்டம் டீ பிரேக் கொடுப்போம், மூணாவது கட்டம் நம்மளால் முடியலன்னா ஒரு 1 hour கஸ்டமர்கிட்ட சொல்லி ஒரு 1 hour rest எடுக்கிறது நம்ம சேஃப்டி, அவங்களுக்கும் நல்லது நமக்கும் நல்லது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு அவ்வளோ அந்த மூணாவது கட்டத்தில் இருக்கும்போது வண்டியை டிரைவ் பண்ணக்கூடாது.
ம் ஆ
உன்னால் முடியல, ரொம்ப கண்ணு சொருவுது அப்படின்னும் போது சமாளித்து ஓட்டிடலான்றது தப்பு மட்டும் செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆப்பா ஆ
அதை செய்யும் போது தான் தன்னையும் மீறி வண்டியில் வந்து தவறு நடக்கிறதுக்கு காரணம், ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு காரணம் வந்து, ஆமாம், விபத்து காரணம் வந்து எப்படின்னா ஓட்டிடலாம்,
விபத்துகள் காரணமாகும். ஆ ஆ
எப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் சமாளிச்சிடலாம். நீ வேணா பாரு, நிறைய ஆக்சிடென்டோட இது கேள்விப்பட்டீங்கன்னாவே எப்படின்னா போயிடலாம் தான் பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ ஆமாண்ணா. ஆ
அந்த தப்பை வந்து நம்ம செய்யவே கூடாது. தூக்கம் வருதா டீ கடையில் நிறுத்து, டீ சாப்பிட்டாலும் மறுபடியும் தூக்கம் வருதா கஸ்டமர்கிட்ட சொல்லி ஒரு 1 hour rest எடுத்துக்கோ.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து சுற்றுலா வாகனம். மற்றவங்க நம்மளை மாதிரி பேசஞ்சர் ஓட்டுறவங்களுக்கு, லாரி ஓட்டுறவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ஆமாண்ணா. ஆ
தூக்கம் வந்தால் தயவு செய்து எங்கன்னா ஒரு பார்க்கிங் சேஃப்டியான இடம், பொருள் வண்டியில் இருக்கிற பொருள் திருடு போகாமல் இருக்கிற இடமா பார்த்து ஓரம் கட்டி ஒரு மணி நேரம் படுத்தா போதும்.
ஆ ஆ ஒரு மணி நேரம் போதுமாண்ணா?
ஒரு நைட்டுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை 1 மணி நேரம் தூக்கினா போதும்.
ஆ ஆ
அழகாக கண்ணு வந்து குளிர்ச்சி ஆகிடும், நல்லா ஓட்டலாம் நைட்டு.
சரி, இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்லாம் போகல, இவங்களாம் ஏன் ரெஸ்ட் எடுப்பாங்க?
இல்லை டபுள் டிரைவர்ப்பா, இவங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது.
டபுள் டிரைவர்னா எப்படி?
ஆமாம், எல்லா வண்டியுமே ஆம்னி பஸ்ஸு, இந்த இரவு நேர பேருந்து எல்லாத்துக்கும் வந்தால் இதெல்லாம் டபுள் டிரைவர்.
ஆ டபுள் டிரைவர்னா 1 hour 1 hour மாறுவாங்களா இல்லை?
அவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி கணக்கு வச்சுருவாங்க.
ஆ
இப்போ சென்னையில் இருக்கிறாங்கன்னா திண்டிவனம் வரைக்கும் ஒருத்தர் ஓட்டுவாங்க.
ஆ
திண்டிவனத்தில் இன்னொரு டிரைவர் மாறிட்டாங்கன்னா திருச்சி வரைக்கும் ஒருத்தர் ஓட்டுவாங்க.
ஆ
திருச்சியில் மறுபடியும் தூங்கிக்கிறவர் ஏற்று ஃப்ரெஷ்ஷாகி ஓட்டினாங்கன்னா திருநெல்வேலி போயிடுவார்.
ஆ ஆ
அப்படி அவங்க 2 பேரும் வந்து பகிர்ந்துக்குவாங்க.
ஆ
அதனால் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா டபுள் டிரைவருன்றதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.
ஆ அதே அவர் ஓட்டா நீங்களே ஓட்டுறீங்க, உங்களுக்கு ஏன்னா ரெஸ்ட் இல்லை அப்போ?
இப்போ நாங்களாம் வந்து சிங்கிள் டிரைவருங்க.
ஆ
நாங்கள் டூர் வண்டி ஓட்டுறவங்களாம் சிங்கிள் டிரைவர்.
ஆ
ஏன்னா வேன்லலாம் 2 பேர் கூட்டிட்டு வந்தால் இடம் பத்தாது.
ஆ
வர காசு வந்து போய் வந்தால் 2000 ரூபா கிடைக்கும். அது ரெண்டு பேர் வந்தால் ஆளுக்கு 1000 ரூபா தான் கிடைக்கும்.
ஆ.
இதில் சட்ட சிக்கல் நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
ஆ.
இப்போ அவங்க வந்து டெய்லியுமே ஓட்டணும் பஸ்ஸு வந்து.
தினம் ஒரு ரூட்டா உங்களுக்கு வந்து?
ஆமாம், டெய்லியுமே அவங்க நைட்டு ஓட்டுறதால கம்பல்சரி ரெண்டு டிரைவர் தான் ஓட்ட முடியும்.
ஆ.
அதனால் அவங்க வண்டியை வந்து கம்பல்சரி ரெண்டு டிரைவர் தான் ஓட்டணும்.
இப்போ நீங்கள்
ஏன்னா இப்போ போயிட்டு நாளைக்கு நைட்டு ரிட்டர்ன் ஆகணும்.
ஆ.
நாளானிக்கும் ஓட்டுவாங்க. அவங்க வந்து அப்படியே கண்டினியூஸாக நைட் அண்ட் டைம் ஓட்டுருவாங்க.
ஆ.
நம்மளாம் வந்து டூர் எப்படா ஒரு டைம் தான் கிடைக்கும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஃப்ரீயாக கிடக்கும். அதனால் வந்து நம்ம சிங்கிள் டிரைவர் தான் ஓட்டுவோம்.
ஆ.
இந்த மாதிரி எப்போல்லாம் கொஞ்சம் ரொம்ப முடியலையோ அப்போ ஒரு மணி நேரம் டைம் கேட்டு ரெஸ்ட் எடுத்துக்குவோம்.
ஆ. ரெஸ்டாக அலோட் பண்ணுவாங்களா?
ஆமாம், சிலர் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, சிலர் வந்து மூஞ்ச காட்டுவாங்க.
நாங்கள். ஆ, அவங்க டைமிங் போய் ஆகணும்னு கேட்பாங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? முடியலன்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், நம்மளால் முடிஞ்சா நம்மளால் செய்ய முடியும்.
நம்மளால் முடிஞ்சதை நம்மனா கடவுளாக சொல்லுவாங்களாம், ஜீப்பும் போனால் வண்டி போயிடுமா போகாது.
இல்லை, எப்பயும் நம்ம கையில் தான் எல்லாமே, ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே நம்ம கையில் தான். நம்ம ஓட்டினா மட்டும் அந்த வண்டி போவோம்.
ஆமாம், ஏன்னா 10 பேர் அண்ணன் தம்பி 5 பேர் ஒத்துமையாக இருக்கிறோமா.
ஆ.
சிலர் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறது தான் செய்வாங்க.
ஆ.
சரி, எப்படியோ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு காலத்தை கடந்து போகிறது தான் மோட்டார் தொழில்.
ஆ.
இப்படி தான் வந்து நாங்களும் மோட்டார் தொழில் செஞ்சுக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சிலர் கராராக பேசுவாங்க, நம்மளுக்கே தெரியும் சூழ்நிலை சந்தர்ப்பம் தெரியும்.
போங்க. ஆ. ஆ. ஆ.
அர்ஜென்ட்டாக போய் ஆகணுன்ற சுச்சுவேஷன் நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம்.
அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செய்ய வேண்டியது தான் சுதந்திரம் தான்.
ஓ, இப்போ உங்களை நம்பி ஒரு 20 பேர் ஏறுறாங்க நான் வண்டியில்.
ஆமாம்,
அவங்க எல்லாமே நீங்களே பார்த்து கூட்டின்னு போவீங்களா, இல்லை அவங்களே எங்கன்னா நிற்க சொல்லி எங்கன்னா கூட்டின்னு போவீங்களா?
அப்பா
ஆ.
எல்லாருமே அர்ஜென்ட்டாக தான் வருவாங்க.
ஆமாம்.
எங்கே வேணாலும் டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
கடைசியாக வந்து நம்மக்கிட்ட தான் வந்து டைட் பண்ணுவாங்க எப்பவுமே.
ஆ. ஆ.
உடனே போய் ஆகணும், என்ன பண்ணுவீங்களோ தெரியாது அப்படின்வாங்க.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டி ஆகணும்.
ஆ.
என்ன பண்ணுறது?
சப்போஸ் ஆனால் உடம்பு முடியலன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அதான் சொல்கிறேன் தம்பி, முடியலன்ற பட்சத்தில் ஒரு மணி நேரம் நிறுத்தி தான் ஆகணும்.
ஆ.
சொல்கிறவங்க சொன்னால் வேறு வழியே கிடையாது.
போனால் அவங்க கண்டினியூவாக வண்டி ஓட்ட சொல்கிறாங்க, நேற்று உங்களால் ஒன்றுமே முடியல, அந்த என்ன பண்ணுவீங்க?
அதுதான் சொல்கிறேன், நிறுத்திடுவோன்ட்டு.
ஆ.
என்ன பண்ணிடுவோம்னா அதுக்குன்னு கண்ணை திறந்து வைக்க எம்ஐ ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கும்.
ஆ.
குறிப்பிட்ட நேரம் ஆச்சுன்னா ரக்கை ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கும்.
ஆ.
அது லைட் அடிக்க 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 அந்த எதிர் வெளிச்சத்தை பார்க்க பார்க்க கண்ணு கலங்கிடும்.
ஆ. ஆ. இதெல்லாம் மடிச்சு நீங்கள் அந்த வண்டியை ஓட்டுறீங்க.
ஆமாம், இது எல்லாம் மீறி ஒவ்வொன்றா போயிட்டு பத்திரமா இறங்கி விடுறது தான் சுற்றுலா தொழில்.
ஆ. நம்மளுடைய வேலை.
ஆமாம், டூர் வண்டிலாம் சும்மா கிடையாது.
ஆ.
ஏதோ ஏறினாரு அண்ணா பாட்டு போட்டாரு அப்படியே திருப்பினாருன்றதெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
இதை விரும்பி விரும்பி செய்யணும் இந்த தொழிலை.
ஆ.
நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் முழு சந்தோஷத்தோடு செஞ்சால் தான் அந்த தொழில் வந்து திருப்தியாக இருக்கும்.
ஆ.
அப்படிதான் நாங்களும் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுக்கிறோம்.
இல்லைண்ணா. ஆ.
நன்றி.